வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நான் இப்ப உங்களுக்காக சொல்ல போறேங்க. மக்களே, நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க, இந்த வீடியோல என்னன்றதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேங்க. ஸோ TRBல தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்ன அந்த ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, டெட்டாசிரியர்களுடைய நீதிமன்ற வழக்கு. ஸோ இந்த நீதிமன்ற வழக்கு இறுதி செய்யப்படுமா மாட்டாதா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் மேல கேள்விகள் மேல கேட்டுட்டே இருக்கீங்க. TET தேர்வு ஆசிரியர்களுடைய நீதிமன்ற வழக்கு கோர்ட்டுடைய ஆர்டர் என்னாச்சு, ஓகேங்களா? அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்வர் ஸ்டாலினுடன் ஆசிரியர்கள் சந்திப்பு என்ன ஆயிற்று, அதை பற்றியும் இந்த வீடியோல நான் உங்களுக்காக சில முக்கியமான தகவல்களை சொல்ல போறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு வழக்குடைய இறுதி தீர்ப்பு என்ன ஆயிடுச்சு, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையில் முன்னோடி திட்டங்கள் தமிழக அரசுக்கு அமெரிக்கா குழு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறையை செயல்படுத்தப்படும் முன்னோடி திட்டங்களுக்கு அமெரிக்க குழுவினர் பாராட்டுகளை தெரிவித்தனர். அமெரிக்காவிலிருந்து இந்தியா வந்துள்ள புகழ்பெற்ற நிபுணர் குழுவினர் தமிழகத்திற்கு வருகை புரிந்தனர். நேற்று முன்தினம் தலைமை செயலகத்தில் பள்ளி கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகனை இந்த குழு தயாரித்தது. குழுவில் பிலடெல்பியா 70 குழு தலைமை நிர்வாக அதிகாரி லாரன் கிறிஸ்டல்லா, கிளீவன் பிளான், கேஸ் வெல்ஸ் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. சட்ட உதவியாளர் எல்லாமே இருந்தாங்க. சந்திப்பின் போது தமிழக பள்ளி கல்வித்துறையில் செயல்படுத்தப்படும் காலை உணவு திட்டத்தை குறித்து மிக பெருமையாக பேசியிருக்காங்க. ஸோ குழந்தைகள் இடைநிற்றலை குறைத்தல், அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு, சமத்துவம், சமூக உணர்வுகளை உள்ளடக்கிய பாடத்திட்டங்களை சீர்திருத்தம் ஆகியவை குறித்தும் விளக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பொறியியல் மாணவர்களுடைய சேர்க்கையை ஊக்குவிக்கும் வகையில் கலந்தாய்வு முதல் சுற்றுல 36,736 பேருக்கு தற்காலிக இடங்களை ஒதுக்கியிருக்காங்க பள்ளி கல்வித்துறையில. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. TET தேர்வுல நீதிமன்றத்துடைய இறுதி வழக்கு. ஸோ வழக்குடைய நிலவரம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இறுதி வழக்கு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான வழக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆல்ரெடி முடிக்கப்பட்ட ஸ்டேஜில் இருக்கிறதுனால மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடருமா இல்லையா அப்படின்றது யாருக்குமே தெரியல. இந்த TET பேட்ச் போஸ்டிங்கை கண்டிப்பாக போடுவதற்கு மிக மிக முக்கியமாக ஒரு வழக்காக கொடுத்துட்டாங்க. TET pass பண்ணவங்களுடைய போஸ்டிங் எப்போ போடுவாங்க அப்படின்றதாங்க மிக மிக கேள்விகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. தமிழகத்துல TET pass பண்ண பீப்புள்ஸுக்கு 2013 பேட்ச்லேருந்து இப்போ வர வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா TET பாஸ்க்கு உண்டான போஸ்டிங் விரைவில் போட இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வழக்குடைய இறுதி நிலவரம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் உதவியாளருக்கு இணையாக கருதப்பட்ட மதிப்பாய்வு விண்ணப்பதாரர்களுக்கு உதவாது. ஜிஓவில் தொடர்புடைய அரசு கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஜூனியர் உதவியாளர்களை மட்டுமே கொண்டு கையாளுகிறது தட்டச்சர். ஸோ அந்த 2% வந்து பிடி உதவியாளர்கள் ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படவில்லை. அதை மறு ஆய்வு விண்ணப்பத்தில் முடிவு செய்ய முடியாது. எனவே மறு ஆய்வு விண்ணப்பதாரர்களுக்கு சம்பந்தப்பட்ட உத்தரவுகளை கேள்வி கேட்கவும் சட்டப்படி மேலும் தொடரவும் சுதந்திரம் வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2% வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படவில்லை. தட்டச்சர் பதவி பிடி உதவியாளர்களுக்கு 2% இட ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படவில்லை அப்படின்றத ஒரு கிளியர் கட்டாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியுடைய வேகன்சிஸ். ஸோ பிஜிடிஆர்பி மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆசிரியர் பெருமக்கள், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இப்போ இந்த பிஜிடிஆர்பியை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 120 மார்க்குன்றது பேஸ் மார்க். அந்த 120 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாவே உங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு சாத்தியம் 100%. ஓகேங்களா? அதுதான் மிக முக்கியமானது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் எல்லாமே பள்ளி கல்வித்துறையில நடைபெற்று கொண்டு தாங்க இருக்கு. அதுல வந்து மிக மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்க போறப்ப போராட்டங்களுடைய இறுதி கட்டத்துல அமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. ஆசிரியர்கள் கைதாயிருக்காங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா TET நீதிமன்ற வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்னும் ஓரிரு தினங்கள்ல வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. நண்பர்களே, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நான் இப்ப உங்களுக்காக சொல்ல போறேங்க. மக்களே, நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல என்னன்றதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேங்க.
ஸோ டிஆர்பியில் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான செய்தி வந்து வந்திருக்கு. என்ன அந்த ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, டெட்டாசிரியர்களுடைய நீதிமன்ற வழக்கு. ஸோ இந்த நீதிமன்ற வழக்கு இறுதி செய்யப்படுமா மாட்டாதா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் மேலே கேள்விகள் மேலே கேட்டுகிட்டே இருக்கீங்க. TET தேர்வு ஆசிரியர்களுடைய நீதிமன்ற வழக்கு கோர்ட்டுடைய ஆர்டர் என்னாச்சு, ஓகேங்களா? அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்வர் ஸ்டாலினுடன் ஆசிரியர்கள் சந்திப்பு என்ன ஆயிற்று, அதை பற்றியும் இந்த வீடியோல நான் உங்களுக்காக சில முக்கியமான தகவல்களை சொல்ல போறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு வழக்குடைய இறுதி தீர்ப்பு என்ன ஆயிடுச்சு, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையில் முன்னோடி திட்டங்கள் தமிழக அரசுக்கு அமெரிக்கா குழு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறையை செயல்படுத்தப்படும் முன்னோடி திட்டங்களுக்கு அமெரிக்க குழுவினர் பாராட்டுகளை தெரிவித்தனர். அமெரிக்காவிலிருந்து இந்தியா வந்துள்ள புகழ்பெற்ற நிபுணர் குழுவினர் தமிழகத்திற்கு வருகை புரிந்தனர். நேற்று முன்தினம் தலைமை செயலகத்தில் பள்ளி கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகனை இந்த குழு தயாரித்தது. குழுவில் பிலடெல்பியா 70 குழு தலைமை நிர்வாக அதிகாரி லாரன் கிறிஸ்டல்லா, கிளீவன் பிளான், கேஸ் வெல்ஸ் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. சட்ட உதவியாளர் எல்லாமே இருந்தாங்க. சந்திப்பின் போது தமிழக பள்ளி கல்வித்துறையில் செயல்படுத்தப்படும் காலை உணவு திட்டத்தை குறித்து மிக பெருமையாக பேசியிருக்காங்க. ஸோ குழந்தைகள் இடைநிற்றலை குறைத்தல், அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு, சமத்துவம், சமூக உணர்வுகளை உள்ளடக்கிய பாடத்திட்டங்களை சீர்திருத்தம் ஆகியவை குறித்தும் விளக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பொறியியல் மாணவர்களுடைய சேர்க்கையை ஊக்குவிக்கும் வகையில் கலந்தாய்வு முதல் சுற்றுல 36,736 பேருக்கு தற்காலிக இடங்களை ஒதுக்கியிருக்காங்க பள்ளி கல்வித்துறையில். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. TET தேர்வுல நீதிமன்றத்துடைய இறுதி வழக்கு. ஸோ வழக்குடைய நிலவரம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இறுதி வழக்கு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான வழக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆல்ரெடி முடிக்கப்பட்ட ஸ்டேஜில் இருக்கிறதுனால மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடருமா இல்லையா அப்படின்றது யாருக்குமே தெரியல. இந்த TET பேட்ச் போஸ்டிங்கை கண்டிப்பாக போடுவதற்கு மிக மிக முக்கியமாக ஒரு வழக்காக கொடுத்துட்டாங்க. TET pass பண்ணவங்களுடைய போஸ்டிங் எப்போ போடுவாங்க அப்படின்றதாங்க மிக மிக கேள்விகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. தமிழகத்துல TET pass பண்ண பீப்புள்ஸுக்கு 2013 பேட்ச்லேருந்து இப்போ வர வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா TET பாஸ்க்கு உண்டான போஸ்டிங் விரைவில் போட இருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ அந்த வழக்குடைய இறுதி நிலவரம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் உதவியாளருக்கு இணையாக கருதப்பட்ட மதிப்பாய்வு விண்ணப்பதாரர்களுக்கு உதவாது. ஜிஓவில் தொடர்புடைய அரசு கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஜூனியர் உதவியாளர்களை மட்டுமே கொண்டு கையாளுகிறது தட்டச்சர். ஸோ அந்த 2% வந்து பிடி உதவியாளர்கள் ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படவில்லை. அதை மறு ஆய்வு விண்ணப்பத்தில் முடிவு செய்ய முடியாது. எனவே மறு ஆய்வு விண்ணப்பதாரர்களுக்கு சம்பந்தப்பட்ட உத்தரவுகளை கேள்வி கேட்கவும் சட்டப்படி மேலும் தொடரவும் சுதந்திரம் வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2% வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படவில்லை. தட்டச்சர் பதவி பிடி உதவியாளர்களுக்கு 2% இட ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படவில்லை அப்படின்றத ஒரு கிளியர் கட்டாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ். ஸோ பிஜிடிஆர்பி மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆசிரியர் பெருமக்கள், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இப்போ இந்த பிஜிடிஆர்பியை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 120 மார்க்குன்றது பேஸ் மார்க். அந்த 120 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாவே உங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு சாத்தியம் 100%. ஓகேங்களா? அதுதான் மிக முக்கியமானது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் எல்லாமே பள்ளி கல்வித்துறையில் நடைபெற்று கொண்டு தாங்க இருக்கு. அதில் வந்து மிக மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறப்ப போராட்டங்களுடைய இறுதி கட்டத்தில் அமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்டதுங்க. ஆசிரியர்கள் கைதாயிருக்காங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா TET நீதிமன்ற வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்னும் ஓரிரு தினங்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. நண்பர்களே, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.